Bharat Institute of Higher Education and Research.
இரண்டு பிம்பங்கள் தான் ஜெயலலிதாவை சுற்றிய பிம்பங்கள். திரைப்பட நடிகையாக இருந்த பொழுது தாயாரால் சந்தியாவால் விருப்பம் இல்லாமல் அந்த துறைக்கு திணிக்கப்பட்டவர். jayalalithaa படித்த அந்த சர்ச் பார்க் கான்வென்ட் முன்பே திரைப்பட நடிகர் நடிகர்கள்லாம் கட் அவுட் வைப்பாங்க. jayalalithaa அவருடைய குட்டை பாவாடையோடு ஒரு கட் அவுட், ஆபாச படம் மவுண்ட் ரோட்டில் நிற்கிது. பள்ளி தோழிகள் ஜெயலலிதாவோடு பேச மறுத்து விட்டார். ஒரு காலகட்டத்தில் mgr அழுத்தம் கொடுக்குறார், மற்ற கதாநாயகனோடு நடிக்கக்கூடாது. இந்த நேரத்தில் அந்த அம்மாவுக்கு ஆறுதல் இல்லை, அம்மா இறந்து போகுது. சந்தியா மரணமே ஒரு பெரிய அரசியல் விபத்து. 72ல் mgr கட்சி ஆரம்பிக்கிறார். அப்படி கட்சி ஆரம்பிக்கிற பொழுது mgr ஜெயலலிதாவை திருமணம் செய்வதற்காக தயாராக இருக்கார். இரண்டு மனைவிகளோடு அரசியல் செய்தால் jayalalithaa ஒரு பக்குவம் இல்லாத, அரசியல் தெரியாத, சூழ்ச்சி சூது தெரியாத ஒரு அரியா பெண். ஜெயலலிதாவை காப்பாற்றுவதற்கு சந்தியா இந்த அரசியல் விளையாட்டுகளில் தன்னுடைய மகள் பலியாகிவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாள். இல்லை, ஜெயலலிதாவை பொறுத்தவரை திரைப்பட நடிகையாக இருந்த பொழுது தாயாரால் சந்தியாவால் விருப்பம் இல்லாமல் அந்த துறைக்கு திணிக்கப்பட்டவர். அதே போலதான் அரசியலில் விருப்பம் இல்லாமல் அரசியல் துறைக்கு திணிக்கப்பட்டவர் mgr.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? ஐயா, jayalalithaa அவர்கள் வந்து பெரிய ஆளுமையாக தெரியும். இரும்பு பெண், சிங்கப்பெண் அப்படியெல்லாம் வந்து புகழப்பட்டவங்க. ஆனால் அப்படிப்பட்ட இரும்பு பெண் அம்மா இறந்ததுக்கப்புறம் நிறைய பாடுகள் பட்டாங்க. உறவினர்கள் மத்தியில் வந்து நிறைய துன்பப்பட்டாங்க. வீட்டை விட்டெல்லாம் அடித்து விரட்டப்பட்டாங்கன்னு இருக்கு. அப்படிப்பட்ட jayalalithaa அவர்களுடைய கருப்பு பக்கத்தை பற்றி சொல்ல முடியுமா ஐயா?
இல்லை, ஜெயலலிதாவை பொறுத்தவரை ஒரு திரைப்பட நடிகை, ஒரு அரசியல்வாதி, இரண்டு பிம்பங்கள் தான் ஜெயலலிதாவை சுற்றிய பிம்பங்கள். திரைப்பட நடிகையாக இருந்த பொழுது அவங்க தாயாரால் சந்தியாவால் விருப்பம் இல்லாமல் அந்த துறைக்கு திணிக்கப்பட்டவர்.
இவர்களுக்கு விருப்பம் இல்லை நடிக்கிறதுல.
விருப்பமே இல்லை. அதே போல தான் அரசியலில் விருப்பம் இல்லாமல் அரசியல் துறைக்கு திணிக்கப்பட்டவர் mgr. இரண்டுமே ஜெயலலிதாவால் விரும்பி ஏற்றுக்கொண்ட துறை அல்ல நடிப்புத்துறையும் அரசியல்.
விரும்பி ஏற்கப்பட்ட துறைகள் அல்ல.
நீங்கள் எங்கள் தங்கம் படம், அது முரசொலி மாறன் பிக்சர்ஸ், அந்த படம் நடித்த பிறகு பள்ளி தோழிகள் ஜெயலலிதாவோடு பேச மறுத்து விட்டார்கள். யாரும் பேசுகிறதே இல்லை.
எது?
அப்போது நீங்கள் jayalalithaa படித்த அந்த சர்ச் பார்க் கான்வெண்ட்டு முன்பே திரைப்பட நடிகர் நடிகர்கள்லாம் கட் அவுட் வைப்பாங்க. இப்போ தான் அது இல்லை.
ம்.
நிறைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அங்கே தான் கட் அவுட், மவுண்ட் ரோட்டில் பிரம்மாண்ட கட் அவுட் இருக்கும். அந்த ஸ்கூலே மறைச்சிக்கும். அப்போது jayalalithaa அவருடைய குட்டை பாவாடையோடு ஒரு கட் அவுட், ஒரு ஒரு பாடல் காட்சியில் அந்த அம்மா நீங்கள் பாப் வெட்டியிருக்கோம், ஒரு குட்டை பாவாடையோடு ஒரு கட் அவுட்டு எங்கே மவுண்ட் ரோட்டில். நீங்கள் jayalalithaa முதலமைச்சரான ஒரு திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பதர் சையத், இதெல்லாம் அந்த அம்மாவுடைய பள்ளி தோழிகள். அதே போல் ஜெனிஃபர் அருண் ஒரு பிரபல பத்திரிகையாளர். இவங்கெல்லாம் ஜெயலலிதாவோட தோழிகள்.
தோழிகள்.
இவர்களெல்லாம் இவளுடைய ஆபாச படம் மவுண்ட் ரோட்டில் நிற்கிது. இவள் ஒரு சினிமாக்காரி, இவளோடு பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். இதுதான் அவங்க குடும்பத்திலேருந்து அந்த மாணவிகளுக்கு சொன்ன அட்வைஸ். அப்போது நண்பிகள் வட்டாரமே இல்லாமல் போகுது jayalalithaa பள்ளி பருவத்திலேயே.
10 பருவத்திலேயே.
இது அந்த அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம், தீர்க்க முடியாத வருத்தம். அப்போ திரைப்பட நண்பிகளை புதுசாக உருவாக்குது. சிஐடி சகுந்தலா, ஜெயமாலினி பல பேரை உருவாக்குது. அப்போ பள்ளி பருவ நண்பர்கள், பெண் நண்பர்கள் அந்த நட்பு வட்டாரத்திலிருந்து வெளியேறியது அந்த அம்மாவுடைய பெரிய கருப்பு பக்கம். அதன் பிறகு நடிக்க வருது அந்த அம்மா. நடிக்க வந்த பிறகு இப்போ இருக்கக்கூடிய மஞ்சுளா, சரோஜாதேவி, லதா இவர்கள் தான் புது நட்பு. இந்த புது நட்பு பழைய நட்பு இழந்தது புது நட்பு. இந்த புது நட்புகள் மூலம் தன்னுடைய பழைய நட்பு இழந்த அந்த வருத்தத்தை சரி செய்து கொள்கிறது. 24 மணி நேரம் சினிமா ஷூட்டிங்கு, 24 மணி நேரமும் நீங்கள் இரவும் பகலும் மிஷின் ஆட்டம்.
ம். இரவும் பகலும்.
பெரிய பெரிய நடிச்ச mgr, சிவாஜி, ஜெய்சங்கர் இவர்கள் தான் அன்றைக்கி பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள். இவர்களோடு திரைப்பட பயணம். இந்த திரைப்பட பயணத்தில் அந்த அம்மாவுக்கு விருப்பமே இல்லாமல் தான் திரைப்பட பயணத்தை அந்த அம்மா தொடருது.
திரைத்துறையில வந்து ஏதாச்சும் கஷ்டப்பட்டாங்களா?
நீங்கள் முழுக்க இரவு பகலாக நீங்கள் படப்பிடிப்பு இருக்கும். இரவு பகலாக படப்பிடிப்புனா அந்த அம்மாவுக்கு ஓய்வே இல்லை. ஒரு படம் முடிஞ்சால் இன்னொரு படம், அது முடிஞ்சால் இன்னொரு படம், இன்னொரு படம், இப்படி. அப்போ இந்த வாழ்க்கை அந்த அம்மாவுக்கு ஓய்வு இல்லை, உறக்கம் இல்லை, நேரம் இல்லை. அப்போ அந்த அம்மா இந்த வாழ்க்கையை ஓரளவு வெறுக்க ஆரம்பிக்குது. mgr ஓடு மட்டும்தான் 26 படம் அந்த அம்மா.
ம்.
சிவாஜி பட்டிக்காட பட்டணமா, ஜெய்சங்கர், இப்படி பல பேரோட படம் நடிக்கும்போது ஒரு காலகட்டத்தில் mgr அழுத்தம் கொடுக்குறார், நீ யார் இனி மற்ற கதாநாயகனோடு நடிக்கக்கூடாது. இந்த நேரத்தில் அந்த அம்மாவுக்கு ஆறுதல் இல்லை, அம்மா இறந்து போகுது. சந்தியா மரணம். சந்தியா மரணமே ஒரு பெரிய அரசியல் விபத்து. 72ல் mgr கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்படி கட்சி ஆரம்பிக்கிற பொழுது mgr jayalalithaa வை திருமணம் செய்வதற்காக தயாராக இருக்கார். நீங்கள் இரண்டு மனைவிகளோடு அரசியல் செய்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு யார் சொல்கிறா? சுற்றி இருக்கிற அரசியல் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதை தள்ளி போடுறாரு, தவிர்க்கிறார் mgr. ஆனால் அந்த நேரத்தில் முதலமைச்சர் கருணாநிதி சந்தியா உயிரோடு இருக்கிற பொழுது mgr ஐ கட்சி ஆரம்பிக்காமல் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உங்கள் அம்மா மகன் ரெண்டு பேரும் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணீங்களோ தெரியாது, திமுகவை உடைச்சிட்டு கட்சி ஆரம்பிக்கக்கூடாது mgr, அதை சமாதானப்படுத்துங்க, இல்லைன்னா jayalalithaa வை என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு அனுப்புங்க. யார் கேட்குறா? அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி. அப்போ சந்தியா சொல்லுது, உங்களுடைய அரசியல் விளையாட்டுக்கு என்னுடைய மகளை பலியாக்கிறாதீங்க.
ம்.
இந்த பிலிம் நியூஸ் ஆனந்தன், அவர் தான் மூத்த சினிமா பத்திரிகையாளர், அவர் சொல்கிறார், நீங்கள் கருணாநிதிக்கும் mgr உக்குமான பெரிய முரண்பாடு, ரெண்டு பேரும் கட்சி உடஞ்சி போகுது, உடஞ்சி அதிமுக உருவாகுது. உருவாகிற பொழுது jayalalithaa வை துருப்புச்சீட்டாக பயன்படுத்த நினைக்கிறார் கருணாநிதி. அப்போது jayalalithaa வை துருப்புச்சீட்டாக பயன்படுத்தினா jayalalithaa ஒரு கோபக்காரி, jayalalithaa ஒரு பக்குவம் இல்லாத, அரசியல் தெரியாத, சூழ்ச்சி சூது தெரியாத ஒரு அரியா பெண். அவள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வாள். உங்களுடைய அரசியல் சதுரங்க சித்து விளையாட்டுக்கு என் மகளை பலியாக்கிறாதீங்க. இப்படி சொல்லி கொண்டிருந்த சந்தியாவுடைய மரணமே மர்மமாக நடக்குது. அந்த அம்மாவே தற்கொலை பண்ணிக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி பல விஷயம் இருக்குது. அது jayalalithaa வை புரட்டி போட்டுச்சு. jayalalithaa வை காப்பாற்றுவதற்கு சந்தியா இந்த அரசியல் விளையாட்டுகளில் தன்னுடைய மகள் பலியாகிவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாள் என்று தான் அது ஒரு செய்தி இருக்குது.
ம். ம்.
அப்போது இதை விட கருப்பு பக்கம் ஜெயலலிதாவுக்கு வேற என்ன இருக்க போகுது? jayalalithaa தன்னுடைய தாயை இழந்து தான் தன்னை காப்பாற்றி இருக்கிறார் இந்த அரசியல் சூழ்ச்சியில். இது ஜெயலலிதாவை மிகப்பெரிய அதிர்ச்சி அடைய வைக்குது.
ஒரு முறை வந்து நடிப்பில் வந்து கவர்ச்சி காட்டுவதாக தான் வந்து ஜெயலலிதாவுடைய நடிப்பே கவர்ச்சி நடிப்பாக தான் வந்து எல்லாருமே விமர்சனம் செய்வாங்க. ஆனா அந்த கவர்ச்சி நடிப்பை வந்து ஜெயலலிதாவுக்கு பிரிக்காம தான் நடிச்சாங்க அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. அது அப்படிதானா?
ஆமாம், அந்த அம்மாவுக்கு இந்த சினிமா வாழ்க்கையே பிடிக்கல.
ம்.
நல்லா படித்து இது ஒரு அரசு வேலைக்கு போகணும், ஒரு அதிகாரியாக இருக்கணும், அமைதியான வாழ்க்கை. தன்னுடைய நண்பர்கள் அப்படி தான் இருக்காங்க, பெண் நண்பர்கள் பூரா அப்படி தான் இருக்காங்க. இப்போ அந்த அம்மா பெரிய வழக்கறிஞராக வந்துருச்சு, பதர் செய்து இப்படி தான். அதை சினிமா என்பது இரவு பகலாக பரபரப்பாக நிம்மதி இழந்து நடிக்கக்கூடிய ஒரு தொழில். அதில் அந்த அம்மாவுக்கு 1% கூட விருப்பம் இல்லை. இந்த நேரத்தில் தான் அரசியல் சூழ்ச்சியில் சந்தியா மரணம், ஆதரவே இல்லை. அவங்க அப்பாவும் மரணம் சின்ன வயசில். அப்போது அவங்க அண்ணி இருக்காங்க விஜயலட்சுமி, தீபக் அம்மா. அப்போ இவர்களுடைய கட்டுப்பாட்டிலே அந்த அம்மா இல்லை. அதன் பிறகு mgr முழு கட்டுப்பாடு, mgr முழு நேர அரசியல்வாதியாக மாறிடுறாரு. அவர் அரசியல் முழு கவனம் செலுத்துகிறாரு. இந்த அம்மாவுக்கு திரைப்படம் இல்லை, சினிமா வாய்ப்பு இல்லை. இதை மறந்து நீங்கள் ஒரு ஆறுதலுக்காக அந்த அம்மா ஹைதராபாத் போகுது.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.